ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் கிறிஸ்துமஸ் நல்வாழ்த்துக்கள். எங்கள் வீட்டில் இன்னைக்கு கிறிஸ்துமஸ் ஸ்பெஷல் என்னன்னு பார்த்தீங்கன்னா மாட்டிறைச்சி, பீஃபு. பீஃப் தான் இன்னைக்கு. இங்கே பாருங்கள், பீஃப் அவங்க எங்கள் மாமா வெட்டிகிட்டு இருக்காங்க. அவங்க தான் இன்னைக்கு பீஃபு சமைக்க போகிறாங்க. வாங்க, இன்னைக்கு பீஃபு குழம்பு வைக்கிறது ஃபுல் வீடியோவாக வரும். எல்லாருமே பார்த்து இதே போல் வச்சு பாருங்கள். எங்கள் மாமா வைக்கிறது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். உண்மையை தான் சொல்கிறேன். இதே போல் ட்ரை பண்ணி பாருங்கள். இறைச்சி எல்லாம் வெட்டி முடிச்சுக்கிட்டு நாங்கள் இறைச்சி அவிப்போம். மாட்டிறைச்சியை இறைச்சி வெட்டிக்கிட்டு அவிக்கும் போது அந்த வீடியோவும் வரும் பாருங்கள். வெட்டியாச்சு. இங்கே நாங்கள் இறைச்சியை கழுவிட்டு இருக்காங்க. நெய் எவ்வளோ ஒட்டி இருக்குது பாத்திரத்தில் எல்லாம் வச்சுருந்து. இப்போ மஞ்சத்தூள் போடலாம். மஞ்சத்தூள் போட்டாச்சு. நல்ல மிளகு போடுறோம், கிராம்பு, இங்கே பாருங்க, மாட்டிறைச்சி நல்லா வெந்துட்டு இருக்குது. இந்த இப்படி வேக வச்சு சாப்பிட்றது எனக்கு ரொம்ப பிடிக்கும். இங்கே பாருங்க, இறைச்சி எப்படி அழகாக வெந்திருக்கு. இந்த இறைச்சி நான் எங்கள் அம்மா எல்லாம் வேக வைக்கும் போது நான் கேட்டு கேட்டு வாங்கி சாப்பிடுவேன். ரொம்ப பிடிக்கும் இப்படி வேக வச்சு சாப்பிட்றது. வச்சாச்சு. வந்துட்டு சாப்பிட்டு பார்ப்போமா? ரொம்ப பிடிக்கும். மாட்டு சூப்பு கேட்டேன், செய்து தர மாட்டேன்னு சொல்லிட்டாங்க எங்கள் வீட்டில். வேறு லெவல் டேஸ்ட்டு. கடையில் கூட இப்படி பண்ணி தர மாட்டோம். இதில் சின்ன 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 துண்டாக வெட்டி போட்டு
எண்ணெய், கடுகு, கருவேப்பிலை, பச்சை மிளகு, உள்ளி போட்டு நல்லா வதக்கியாச்சு. அதுக்கப்புறம் தக்காளியை இப்போ தட்ட போகிறோம்.
பீஃப் ஃப்ரையா?
பீஃப் ஃப்ரை ஆகணும்னு தெரியாது. வரும், எப்படியாவது வரும். பாரு, ஒரு கணக்கில் வரும். இனி ஒரு 10 நிமிஷத்தில் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போடுவோம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஹோம்மேட் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. அதுக்கப்புறம் ஒரு கிண்டு கிண்டி விடுவோம்.
மிளகு பொடி போடுவோம் சொல்லு. ஏன்னா நம்ம கொஞ்சம் மிளகு பொடி, மிளகுத்தூள்.
நீங்கள் எரிப்பு எவ்வளோ எடுத்துப்பீங்களோ அதே போல் போடுங்க. நாங்கள் எரிப்பு கம்மியாக தான் எடுத்துப்போம்.
இவங்க எரிப்பு போட்டாச்சுன்னா இப்போ திட்டிடுவாங்க. கொஞ்சோண்டு மல்லித்தூள். அதுக்கப்புறம் நம்மளோட மெயின் விஷயம், மீட் மசாலா கேட்டேன். ஒருத்தன் மட்டன் மசாலா வாங்கிட்டு வந்திருக்கான். என்ன பண்ணது?
கடையில் இருக்க தானே கொடுத்து விடணும். ஆனால் வாங்க போனவன் சரியில்லை. ஒரு கடையில் இல்லைன்னா வேறு கடை போனவன் தெரியல.
கொஞ்சோண்டு தேவைக்கு நம்ம இப்போ கொஞ்சோண்டு தான் போடியும். எல்லாத்துலேயும் எரிப்பு இருக்கும். கிண்டி விட்டுப்போம். பரவாயில்ல, நல்லா மணக்குது. ஆனால் உப்பு இருக்கான்னு தெரியாது. நமக்கு தேவையான இதை போட்டுக்கலாம், பீஃபை.
என் பீஃப் எல்லாம் போகுதே. என் பீஃப் எல்லாம் ஊற்றாதீங்க, ஊற்றாதீங்க, கொஞ்சம் வச்சுக்கோங்க, கொஞ்சம் வச்சுக்கோங்க.
பீஃப் எல்லாம் கொஞ்சம் ஒன்றும் இருக்காது.
இப்படி தின்னியே தான் டேஸ்ட்டு, கூட்டு தின்னியதோட போயிட்டு என் பீஃப் எல்லாம் நான் சொல்லி கொடுப்பேன். என் பீஃப் எல்லாம் ஊற்றுனதுனால.
இந்த வீடியோ காணாத ஃப்ரெண்ட்ஸ் யாரும் தப்பாக நினைக்காதுங்க. வீடியோ எல்லாம் எடுக்க தான் செய்தேன். எடுத்துக்கிட்டு மொபைலில் கொஞ்சம் நிறைய வீடியோஸ் வேண்டாதது கிடக்குன்னு சொல்லி டெலீட் பண்ணேன்னா அதில் நிறைய வீடியோ போயிட்டு, அதனால தான் நாங்கள் கூட்டெல்லாம் வச்சு சமைச்சு சாப்பிடும்போது உள்ள வீடியோ போட்டிருக்கேன். பப்படம் எல்லாம் வச்சு.